அதாவது தமிழ் சினிமாவில் பல மாஸ் ஹீரோக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு ஹீரோவும் தனக்குன்னு லட்சக்கணக்கான ரசிகர்களை வச்சுக்காங்க. அந்த லட்சக்கணக்கான ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தனக்கு பிடித்த ஹீரோவை பாராட்டுறது மட்டும் நிறுத்திக்கிட்டா பரவாயில்ல, தனக்கு பிடிக்காத ஹீரோக்கள், தான் நேசிக்கக்கூடிய ஹீரோவுக்கு போட்டியாளராக இருக்க ஹீரோக்கள் அவங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு கழுவி கழுவி ஊத்துறது, குடும்பத்தை தாக்குறது, இந்த மாதிரியான கேவலமான விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஈடுபடுவாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா மேலே ஒரு 4-5 வருடங்களாக ஏகப்பட்ட ஹேட்டர்ஸ் இருக்காங்க. ஒரு பக்கம் vijay ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், இன்னொரு பக்கம் வந்து பாமக இளைஞர்கள், அப்புறம் பாஜக ஆதரவாளர்கள். ஸோ ரெண்டு கட்சியினர், ரெண்டு நடிகர்களோட ரசிகர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா சூர்யா ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அல்லது தப்பே இல்லாமல் இருந்தால் கூட கடுமையாக விமர்சனம் பண்ணுறதும் திட்டம் போட்டே களி ஊத்துறதும் நடந்தா இருக்குது. சொல்லி வச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா kanguva படத்தை வந்து அந்த படம் ஒரு தோல்வி படமாக தான் இருக்கும். ஆனாலும் கூட முதல் நாள் முதல் காட்சி ரிலீஸுக்கு முன்னாடி அந்த படத்தை பற்றி நெகட்டிவாக பரப்பிவிட்டாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ retro படத்தோட அந்த கனிமா சாங் ரிலீஸ் ஆச்சு, வேற லெவலில் ஹிட்டு, பம்பர் ஹிட் ஆயிடுச்சு அந்த சாங்கு. எங்கே பார்த்தாலும் அந்த சாங் தான் ரீல்ஸ் போடுறாங்க, பயங்கர வைரல் ஆயிடுச்சு அந்த சாங்கு. ஆனால் அந்த சாங்லேயும் ஒரு குறைய கண்டுபிடிச்சாங்க நம்ம ஹேட்டர்ஸு. என்னன்னா, சூர்யா வந்து எனர்ஜியே இல்லாமல் இருக்காரு, அவர் ஃபேஸில் ரியாக்ஷனே இல்லை, ஏதோ வேண்டாம் வெறுப்பா ஆடுறாரு, சம்பளம் மட்டும் வாங்குறாருல்ல. பக்கத்தில் இருக்க pooja hegde பாருங்க எவ்வளோ எனர்ஜியா எந்துவா வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போவே நம்ம சொன்னோம், டேய் அந்த கேரக்டரே பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் கேங்லேருந்து ஒருத்தன் வந்து வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறான், ஸோ அதனால் கூட ஃபேஸ் டல்லாக இருக்கலாம் அப்படிலாம் சொன்னோம். வாலண்டரியாக அவர் சிரிக்கிறது தான் இருக்குது, கதையவே அப்படி தான் இருக்குன்னு சொன்னோம். ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து பதிலடியாக அந்த மேக்கிங் வீடியோ விட்டுருக்காங்க, அந்த சாங்கோட மேக்கிங் வீடியோ. சூர்யா பார்த்தீங்கன்னா அந்த ரிஹர்சல் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பாரு, ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் அடிச்சு பிரித்து மேலாரு. ஒரு அயன் காலத்து சூர்யா எப்படி இருப்பார், அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜியாக இருக்குது ஃபேஸு. ஸோ இதை பார்த்த சூரிய ரசிகர்களாக பயங்கர உற்சாகமாயிட்டாங்க. ஹேட்டர்ஸுக்கு இதுதான்டா செமத்தியான செருப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பயங்கரமாக ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த கனிமா சாங் ரிஹர்சல் வீடியோ பார்த்தீங்களா? சூர்யாவோட அவ்வளோ உற்சாகமான அந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன்ஸை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.